நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அணு ஆயுத ஏவுகணை ஏவியிருக்காங்க India. அதுவும் பாகிஸ்தானுக்காக ஒரு ஸ்பெஷல் தயாரிப்பு இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அலற விட்டுருக்காங்க ராணுவம். இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒழுங்கா இருங்க சம்பவம் செஞ்ச India, இடையில China வேற பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா India வுக்கு ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். India வுடைய தலையில வந்து இடியை இறக்கியிருக்கு China. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை புரட்டி எடுத்திருக்கு வெள்ளம். இப்போ தத்தளிச்சிட்டு இருக்காங்க அந்த மக்கள் அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. நீங்களாம் அந்த ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டு ரொம்பவுமே முக்கியம் நண்பர்களே. அதனால தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தானுக்காக ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகளை ராணுவம் வந்து விண்ணில ஏவி சோதிச்சு வெற்றியை கண்டிருக்காங்க. இந்த ஏவுகணைகள் வந்து அணு ஆயுதத்தையும் சுமந்து செல்லும் அப்படிங்கிறதுனால பாகிஸ்தான் வந்து இப்போ கதிகலங்கி போயிருக்கு. இந்த அக்னி 1 பிருத்வி 2 ஏவுகணைகளுடைய பின்னணி பற்றிய முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதனால தொடர்ந்து கடைசி வரைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எல்லாமே உங்களுக்கு தெளிவா தெரிய வரும். பஹல்காம் தாக்குதல்ல நாம அடிச்ச அடியில கதிகலங்கி போன பாகிஸ்தான் நம்ம கிட்ட சரணடைஞ்சாங்க. இதனை அடுத்து தான் மோதல் முடிவுக்கு வந்துச்சு. போர்ல தோற்று போன பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய ராணுவ பலத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அதன் அடிப்படையில தான் China கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் தொடர்ந்து ஆயுதம் கேட்டு கையேந்து நிக்குது. மறுபக்கம் நம்முடைய நாடு எடுத்துக்கிட்டோம்னா முப்படைகளுடைய வலிமையை அதிகரிக்கும் பணியில தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆயுதங்களை தயாரிக்கிறது, ஏற்கனவே இருக்கும் ஆயுதங்களை வந்து காலத்துக்கு ஏற்ப மேம்படுத்துறது அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை வந்து அதிரடி காட்டிட்டு வர்றாங்க. கடந்த 16ஆம் தேதி ஆகாஷ் பிரைம் மிசைல் சிஸ்டத்தை நம்முடைய நாடு லடாக்ல சோதனை செஞ்சு பார்த்தாங்க. லடாக்ல 15,000 அடி உயரத்துல வச்சு சோதனை செஞ்சு வெற்றி கண்டது நம்முடைய நாடு. இது China பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் வகையில காஷ்மீர், லடாக் மற்றும் வடகிழக்கு மலைத்தொடர்கள்ல பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிரிகளுடைய போர் விமானங்கள், ஏவுகணைகள் வந்து வானிலை இடைமறித்து துல்லியமாக தாக்கும் சக்தி ஆகாஷ் பிரைமுக்கு வந்து இருக்கு. இதனை அடுத்து தான் 2 ஏவுகணைகளை பாதுகாப்புத்துறை வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. அதாவது ஒடிசாவுடைய சந்திப்பூர் கடற்கரையில கடந்த 17ஆம் தேதி இந்த சோதனை நடந்திருக்கு. ஒரே நேரத்தில் அக்னி 1, பிருத்வி 2 ஏவுகணைகளை India ஏவி சோதனை செஞ்சிருக்கு. 2 ஏவுகணைகளை எடுத்துக்கிட்டோம்னா இலக்கை வந்து துல்லியமாக தாக்கி சோதனை வந்து வெற்றி பெற செஞ்சிருக்கு. இதுல பிருத்வி 2 ஏவுகணை வந்து 350 கிலோமீட்டர் வரைக்கும் வெடிபொருட்களை சுமந்து 350 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் அக்னி 1 ஏவுகணை எடுத்துட்டோம்னா 1000 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று 700 முதல் 900 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று எதிரிகளுடைய இலக்கை அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 ஏவுகணைகளும் வெடிமருந்து மட்டுமில்லாம அணு ஆயுதங்களையும் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டவை அப்படின்னு பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த 2 ஏவுகணைகளும் ஏற்கனவே நம் நாட்டுடைய பாதுகாப்பு பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுக்கு அப்படின்னு பிரத்யேகமாக இந்த ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டதாகவும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் தனித்தனியாக சோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில தான் தற்போது முதல் முறையாக 2 ஏவுகணைகளையும் நம்முடைய நாடு சோதனை செஞ்சிருக்காங்க.
நம் நாட்டுக்கிட்ட அக்னியுடைய பிற ஏவுகணைகளும் இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன்படி அக்னி 2, அக்னி 3, அக்னி 5 ஏவுகணைகள் சீனாவை எதிர்கொள்றதுக்காக தயாரிக்கப்பட்டவை. இதில் அக்னி 2 ஏவுகணை எடுத்துக்கிட்டோம்னா 2000 கிலோமீட்டர் வரை சென்று இலக்கை தாக்கும். அக்னி 3 வந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும், அக்னி 5 வந்து 5000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. இதை வந்து பல முறை India வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரே நேரத்தில் 2 அணுசக்தி ஏவுகணைகளை சோதனை செஞ்சிருக்கிறது இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது இந்த ஏவுகணைகள் அப்படின்னு சொல்றதுனால பாகிஸ்தான் கொஞ்சம் கதி கலங்கி போயிருக்கு அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே போல பாகிஸ்தானை எச்சரித்த சீனா அமெரிக்கா போட்ட உத்தரவு சம்பவம் செஞ்சிருக்காங்க India. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா? இதனையடுத்து அமெரிக்கா வந்து அந்த அமைப்பை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்தாங்க. இது தொடர்பாக நேற்று முன்தினம் கூட நம்ம இந்த வீடியோ பேசியிருந்தோம். இது தொடர்பான கேள்விக்கு பாகிஸ்தானை சீண்டும் வகையில பதிலளிச்சிருக்காங்க சீனா. இதுதான் இப்போ மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காலம் காலமாகவே பயங்கரவாதிகளுக்கு தீனி போட்டு வளர்க்கிறதையே பாகிஸ்தான் வந்து வாடிக்கையாக வச்சிருக்கு. உலகம் முழுவதும் பயங்கரவாதிகளை சப்ளை செய்யும் பாகிஸ்தான் நம்முடைய நாட்டிலையும் பயங்கரவாத தாக்குதலை திட்டமிட்டு நடத்துச்சு. அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் நண்பர்களே. அதாவது பஹல்காம்ல நடந்த தாக்குதல் தான். அதை பத்தி நம்ம வந்து திரும்ப திரும்ப பேச வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றிருந்தாங்க அப்படின்னா தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு தான். பதிலடிக்கு நம்முடைய நாடும் தயாராகி வந்த நிலையில தான் அந்த அமைப்பு பின்வாங்கினாங்க. பஹல்காம் தாக்குதலுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பு கிடையாது அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த அமைப்பை சேர்ந்தவங்க தான் 26 பேரை துப்பாக்கியால சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பை அமெரிக்கா தன்னுடைய பயங்கரவாத பட்டியலில் சேர்த்திருக்கு. இதற்கான அறிவிப்பை நேற்று முன்தினம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது 18ஆம் தேதி வந்து வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பை அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை வெளியிட்டுச்சு. இது வந்து பாகிஸ்தானுக்கு இப்போ பின்னடைவாக பார்க்கப்படுது. மேலும் அமெரிக்காவுடைய இந்த செயலை நம்முடைய நாடு வரவேற்றாங்க. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவை பாராட்டினாரு. இந்த நிலையில தான் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத பட்டியலை அமெரிக்கா சேர்த்தது பத்தி சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் லின் ஜியானிடம் வந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, சீனா வந்து அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் உறுதியாக எதிர்க்குது. ஏப்ரல் 22 நடந்த பயங்கரவாத தாக்குதலை, அதாவது பஹல்காம் தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். பிராந்திய நாடுகள் பயங்கரவாத எதிர்ப்புக்கான ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்புக்காக சேர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் அவர் நேரடியாகவே பாகிஸ்தானை வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் பேசியிருக்கிறாரு. சீனாவும் பாகிஸ்தானும் நெருங்கிய நட்பு நாடுகள். பாகிஸ்தான்ல பயன்படுத்தப்படும் இராணுவ தளவாடங்கள்ல 75% அதிகமானவை சீனா கிட்ட இருந்து தான் வாங்கினது. இரண்டு நாடுகளுக்கு இடையே நல்ல உறவு இருக்கு. இருந்தாலும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை சீனா கண்டிச்சாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய பயங்கரவாத முகாம்களை குறிவச்சு நாம தாக்கிய போது சீனா அந்த நாட்டுக்கு உதவியது. நம் நாட்டுடைய ஏவுகணை பாதைகளை கண்டறிஞ்சு முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சீனா வந்து இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கு.
இந்த நிலையில தான் India செஞ்ச சம்பவம் இப்போ சீனாவையே வந்து அடங்கி போக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இந்தியாவுடைய தலையில இடையே இறக்கும் செய்தியை பத்தி பார்த்திடலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே தொடர்ந்து எல்லை பிரச்சனை இருந்துட்டு வரும் நிலையில சமீப காலமாக அமைதி நிலவிட்டு வருது. இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு வந்து மேம்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா சீனா தற்போது ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை கையில எடுத்திருக்கு. தென்கிழக்கு திபேத்துல கைலாய மலையில உருவாகும் பிரம்மபுத்திரா நதி சீனா, India, வங்கதேசத்தை வளமாக்கி இறுதியாக வங்காள விரிகுடாவில் கலக்குது. இந்த நதி மொத்தம் 2900 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடுது. மேலும் உலகின் மிக நீண்ட நதிகள்ல பிரம்மபுத்திரா நதியும் ஒண்ணு. இந்த சூழல்ல தான் சீனா India எல்லைக்கு அருகே அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பிரம்மாண்ட அணை கட்ட திட்டமிட்டாங்க. இதுக்கான அடிக்கல் நாட்டு பணி நேற்று நடைபெற்ற நிலையில இதுல சீன பிரதமர் லீ கியாங் பங்கேற்று இருக்கிறாரு. பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் திபேத்தை இணைக்கும் இந்த திட்டத்துக்கு சீனா கடந்த டிசம்பர்ல ஒப்புதல் அளிச்சிச்சு. கடந்த 4 வருஷங்களாக இழுபறியில இருந்த இந்த திட்டத்தை தற்போது தீவிரமாக செயல்படுத்த சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. இந்த அணை கட்டுறதுக்கு மொத்தம் 14 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த அணையை நீர்மின் திட்டத்துக்காக சீனா பயன்படுத்த இருக்கு. இதுங்கு மொத்தம் 5 நீர்மின் நிலையங்கள் அமைய இருக்கு. இந்த அணை கட்டப்பட்டால் பிரம்மபுத்திரா நதி நீரோட்டம் தடுத்து நிறுத்தப்படும். இதன் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்கிறதுல சிக்கல் உண்டாகும். அதே போல கனமழை காலங்களில் அணையிலிருந்து சீனா அதிகப்படியான தண்ணீரை திறந்து விட்டாங்கன்னா இந்தியாவில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாக சொல்லப்படுது. இதனால சீனாவின் அணை கட்டும் திட்டத்துக்கு India கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பிரம்மபுத்திரா நதியை தடுத்து அணை கட்டினால் கடைநிலை பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னும் இந்த பாதிப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு கடந்த ஜனவரி மாதமே நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வலியுறுத்தினாங்க. ஆனா இந்த அணை கட்டுறதுனால எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சீனா வந்து தெரிவிச்சிருக்கு. அணை கட்டுவது தொடர்பாக கருத்து தெரிவிச்சிருக்கும் அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சீனாவை எப்போதும் நம்ம நம்ப முடியாது. அவங்க எந்த நேரத்துல எதை வேண்டுமானாலும் செய்யலாம். சீனா இந்த அணையை கட்டினாங்கன்னா இந்திய பழங்குடியின மக்கள் மற்றும் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். தண்ணீர் வெடிகுண்டாக இந்த அணையை சீனா பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. இந்த அணையை கட்டி முடித்து விட்டால் நம்முடைய சியாங் மற்றும் பிரம்மபுத்திரா நதிகள் வறண்டு போகும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தான்ல அடிக்கடி நிலநடுக்கம், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படுது. இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தானுடைய பல்வேறு மாநிலங்கள்ல கனமழை கொட்டிட்டு வருது. இந்த மழைக்கு 123 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பலரும் காயமடைஞ்சிருப்பதாக சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துல கடந்த சில நாட்களாக பெய்துட்டு வரும் கனமழை காரணமாக உயிரிழப்புகள் நிலைமை வந்து மோசமடைஞ்சிருக்கு. மான்சூன் மழை கடுமையாக கொட்டியதுல மாகாணம் முழுவதும் தாழ்வான பகுதிகள் வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 150 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கிட்டத்தட்ட 500 பேர் வரைக்கும் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.
மேலும் மழை காரணமாக வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு, மரங்கள் விழுந்திருக்கு, போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. ராவல்பிண்டி மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய நகரங்களில் இருக்கும் 5 முக்கிய வணிக சந்தைகள் ராஜா பசார், Modi பசார், சப்ஜி மண்டி, போகர் பசார் மற்றும் ட்ரங்க் பசார் பெரும் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கடைகள் தண்ணீர்ல மூழ்கியதால பொருட்கள் முழுவதும் அழிஞ்சு போயிருக்கு. இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலையில எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் வருகை தந்ததாக தெரியல, நாங்க தனிப்பட்ட முறையில எங்களை காப்பாற்றி கொண்டோம், நிவாரணமும் கூட சரியாக வரல அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.